உதயசூரியன் ஒளி தரும், வெப்பமும் தரும், வெளிச்சம் தரும். வெளிச்சத்தில் இருள் விலகும். சூரியன் ஒரு நட்சத்திரம், கிரகம் அல்ல. இந்த சூரியனை சூரியன் பகவானாக மாற்றிவிட்டார்கள். உலகத்தில் இந்த பூமியிலே காணப்படுவது ஒரு நட்சத்திரம் மட்டுமல்ல, ஒரு சூரியன் மட்டுமல்ல, கோடிக்கணக்கான சூரியன்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறது. அறியாதவர்கள் அப்படித்தான் சொல்வார்கள். அதனால் நமக்கென்ன? நமக்கு இந்த பூமிக்கு, மரங்களுக்கு, பறவைகளுக்கு, எல்லாவற்றிற்குமே இந்த ஒளி பயன்படுகிறது, பயன்பாடாக அமைந்துள்ளது. எனவே சூரியனை வணங்குவோம், கடவுளாக அல்ல, சூரியன் பகவானாக அல்ல. நம் கண்களுக்கு ஒளிச்சம் தருகிறது, ஒளி தருகிறது, வெளிச்சம் தருகிறது, அதற்காக மட்டுமே என்பதை சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நான் நிற்கும் இடம் மறையூர் ரயில்கேட்டு அருகாமையில் மூலிவாய்க்கால் இந்த இடத்தில்தான். இங்கே அருகாமையிலே ஒரு வீரன் கோயிலும் இருக்கிறது. முனீஸ்வரர் என்று நினைக்கிறேன், அவரும் இருக்கிறார். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.